கடத்தப்பட்ட விமானம் பிரான்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமானபடியால் பிரான்ஸ் அரசாங்கமும் உதவி செய்ய முன்வந்தது. அனைத்து உலக நாடுகளும் இஸ்ரேல் என்ன செய்யப் போகின்றது என்பதை உன்னிப்பாக கவனிக்கத் தொடங்கினார்கள். இஸ்ரேலின் எதிரி நாடுகள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் நடக்கப் போவதை வேடிக்கை பார்த்தார்கள். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் நேச நாடுகள் கூட தீவிரவாதிகளோடு பேச்சுவார்த்தையை நடத்துமாறு இஸ்ரேலை அறிவுறுத்தினார்கள். இவைகள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, கடத்தப்பட்ட விமானம் லிபியாவில் தரையிறங்கி சுமார் 15 மணி நேரம் கழித்து எரிபொருள் நிரப்பப்பட்டு மீண்டும் எங்கோ புறப்படுவதற்கு தயாரானது. உடல்நலக் குறைவினால் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்ட ஒரே ஒரு பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு கர்ப்பிணிப் பெண்ணை தவிர்த்து மற்ற 247 பயணிகளுடன் விமானம் மீண்டும் வானில் பறக்கத் தொடங்கியது. டே 2, ஜூன் 28, 1976. அதிகாலை சுமார் 3 மணி 30 நிமிடங்கள்.